அறிமுகப்படுத்துறோம் G A C double cat T nine. இது வந்து full function.
T V S electric bike.
Bike X fifty five இந்த அழகான வாகனம் தொடர்பில் தான் நாங்கள் இப்போ பார்க்க போறோம்.
இதுக்கு நம்ம கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் இல்லைன்னா ஒரு லட்சம் கிலோமீட்டர் வாரண்டி.
இல்லை, ஃபுல்லாகவே இந்தியாவிலேருந்து வருது.
இது வந்து ஒரு கோடியே ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாயில இருந்து நீங்க
இதை விடனா சங்கான சிங்கர் கொம்மன்ல இருக்கு. அங்க வந்தோன்னு சொன்னா நீங்க லீசிங்குக்கும் எடுத்துக்கொள்ளலாம்.
இது பார்த்தீங்கன்னா T V S electric bike T V S iQube three point ஒன்றது தான் இது bike. இது வந்து ஃபுல்லாகவே பேட்டரி தான். அதுவும் இல்லாமல் இது வந்து அசம்பிள் ஸ்ரீலங்கா இல்லை, ஃபுல்லாகவே இந்தியாவிலேருந்து வருது. ஃபுல் இம்போர்ட்டும் இந்தியாவில் தான். இது வந்து ஃபுல்லாக பத்து தொண்ணூத்தொம்பது, ஒரு லட்சம் டிஸ்கவுண்ட் இருக்குது. ஒன்பது தொண்ணூத்தொம்பது நாங்கள் இப்போ கொடுத்துட்டு வரோம் இந்த ஆஃபரில். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இன்ட்ராக்டிவ் டிஸ்பிளே தான் வரும். இந்த டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா ஏ ஏழு இன்ச்சு டிஸ்பிளே வரும் ஃபுல்லாக. இது ஃபுல்லாக ஏழு இன்ச்சு டிஸ்பிளே, சரியா? இன்ட்ராக்டிவ் டிஸ்பிளேன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ரெண்டு மோட் இருக்குது. எக்கோ மோட் இருக்குது. எக்கோ மோட்டில் வந்து நீங்கள் நார்மலாக ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் போகலாம், அதை விட ஃபாஸ்ட்டாக போகிறாது. அதே மாதிரி பவர் மோட்னு ஒன்று இருக்குது. இதில் வந்து ஒரு எழுபத்தி எட்டு வரைக்கும் உங்களுக்கு கடைசியாக போகக்கூடிய, எழுபத்தெட்டு எண்பது வரைக்கும் போகக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து ஜிபிஎஸ் இருக்குது, ப்ளூடூத் செட்டிங்கும் இருக்குது. ப்ளூடூத் ஃபோனை கனெக்ட் பண்ணலாம். இது வந்து லித்தியம் அயன் பேட்டரி தான் வரும். பேட்டரி, மோட்டர் மட்டும் பேட்டரி யூனிட் மூணுக்குமே ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி வரும். ஃபுல்லாகவே ஃபைவ் இயர்ஸுக்கு உங்களுக்கு வாரண்டி வரும். அது இல்லாமல் இந்த டிஸ்பிளே வந்து ஜாய்ஸ்டிக் கண்ட்ரோல் இருக்குது, அதால் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஃபுல்லாக ஜாய்ஸ்டிக் கண்ட்ரோல் இருக்குது, அதாலேயே நம்ம தே வேண்டியதை இதில் மாற்றிக்கொள்ளலாம். இதில் ரெண்டு சின்ன டிஸ் ஹெல்மெட் வைக்கக்கூடிய மாதிரி ஸ்பேசஸ் இருக்குது. முப்பத்தி ஆறு லிட்டர் ஸ்பேஸ் இருக்குது. ரெண்டு சின்ன ஹெல்மெட் வைக்கலாம். இது வந்து ஃபுல்லாக பேட்டரி யூனிட். இது இது நீங்கள் டிரெக்டாக வீட்டு கரண்ட்டில் கூட அடிக்கலாம். இதுக்கு தனியாக எந்த இதுவுமே சப் சப்ளையும் போட தேவையில்லை. அது இல்லாமல் இதில் வந்து இந்த சொகட் சவர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாம். சொகட் சவர் வந்து ரெண்டு பக்கமும் அட்ஜஸ்ட் பண்ணலாம். இதில் மூணுக்கும் battery unit, motor motor German motor தான். இந்த மூணுக்குமே அஞ்சு வருஷம் வாரண்டி வரும். அதே மாதிரி தான் இதுவும் அதே மாதிரி தான். இதில் அந்த டிஸ்பிளே வந்து இது அஞ்சு அஞ்சு இன்ச்சு தான் வரும். சேம் தான். மூணு ஹவர் சார்ஜ் பண்ணால் நூறு கிலோமீட்டருக்கு வரும். இது சேம் தான் ரெண்டுமே. இந்த டிஸ்பிளே மட்டும் தான் இதில் டிஃப்ரெண்ட் இருக்குது. இது ஒன்பது தொண்ணூத்தொம்பது வரும் ஃபுல்லாக ரேட். இதில் இது ஒரு ஒரு லட்சம் டிஸ்கவுண்ட் இருக்குது, எட்டு தொண்ணூத்தொம்பது முடியும். மற்றபடி இந்த ஐக்யூப் த்ரீ பாயிண்ட் ஓட இருக்க ஃபுல் ஃபீச்சர்ஸும் இதில் இருக்குது. டிஸ்பிளே ஃபீச்சர்ஸ் மட்டும் குறைவு இதில். ஆனால் இது என்டார்க் நார்மலாக இதை தெரியும், என்டார்க் ஒன் டூ ஃபைவ். இது டிஸ்பிளேக்கு வந்த மாடல். அதுவும் இல்லாமல் இது வந்து ஒன் லைட் டிஸ்பிளே, எல்இடி வந்து ஒன் லைட் தான் வரும்.
இது டபுள் சிக்னலும் வந்து இருக்குது, டபுள் சிக்னல் வரும். எல்இடியில் வந்து ஒன் லைட் தான். லைட் வந்து வேலை செஞ்சுட்டே தான் இருக்குது இந்த நேரமும். ஹெட் போடலாம், டிம் வரும். அதோட பின்னுக்கு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சின்ன டோர்ச் லைட் ஒன்று வரும் இதில். அது இல்லாமல் நாங்கள் ஃபோன் சார்ஜ் அடிக்கிறது கேபிளும் இருக்குது, இது பண்ணிடலாம். இதில் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு முப்பத்தி ஒன்பது, பதிவெல்லாம் சேர்த்து ஒரு எட்டு ஐம்பத்தி மூணு முடியுது ஃபுல்லாக கேஷாக இருக்கிறது. லீசிங்கும் செய்யலாம் இதுக்கு. இது வந்து tvsrider. இது வந்து ஒன் டூ ஃபைவ் தான். இது gents bike one two five bike இது. இது வந்து இன்ஜெக்டர் மோட் வந்து கார்பரேட்டர் வராது இதுக்கு. இதுக்கு மோட்டர் ஸ்டார்டரும் இருக்காது. இது ஒரு சின்ன ஸ்பார்க் ஒன்று, வேற ஒரு சுவிட்ச் இருக்கு, ஸ்பார்க் சுவிட்ச். அதால தான் வண்டி ஸ்டார்ட் ஆகும். ஐ டச் இது. நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டு ரேஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. லேசாக இன்ஜெக்டரை வந்து டச் பண்ணாலே வண்டி ஸ்டார்ட் ஆகும். இதில் ப்ரைஸ் வந்து ஏழு அறுபத்தொம்பது. இதுக்கு ஃபைவ் இயர்ஸ் இன்ஜின் வாரண்டி வரும். மற்றது இது முன்னுக்கு வந்து டிஸ்க் பிரேக், பின்னுக்கு நார்மல் கப் பிரேக் தான் வரும். இது அது இல்லாமல் எங்களோட பிரான்ச் வந்து சாவச்சேரி தான், ஏசியா டிவி. உங்களுக்கு நார்மலாக சாவச்சேரியில் எடுத்தீங்கன்னா இந்த மூணு ஐட்டம் உங்களுக்கு ஃப்ரீ வரும். எலக்ட்ரிக் கேத்தல், ஒரு டோர்ச் லைட், எக் பீட்டர், இந்த மூணுமே நாங்கள் ஃப்ரீயாக கொடுப்போம் சாவச்சேரியில் எடுத்தீங்களா இருந்தால்.
எல்லாருக்கும் வணக்கம். பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நாங்க இன்றைய நாள்ல டேவிட் பீரிஸ் ஆட்டோமொபைல்ஸ் அறிமுகப்படுத்துகின்ற bike எக்ஸ் பிப்டி ஃபைவ் இந்த அழகான வாகனம் தொடர்பில் தான் நாங்க இப்போ பார்க்க போறோம். இந்த வாகனத்தை பொறுத்த வரையில ஆட்டோ, அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வாகனத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் சென்சர் மாடல்ல காணப்படுகிறது. அதே நேரத்துல வந்து ஃபுல் பெட்ரோல் இங்கு காணப்படுகிறது. அதே நேரத்துல வந்து one point five litre auto intercooler turbo காணப்படுகின்றது. அதே நேரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்காக ஃபுல் சென்சர் மாடல்ல காணப்படுகின்றது. இந்த வாகனம் சைனாவில இருந்து உதிரி பாகங்களை கொண்டு வரப்பட்டு இலங்கையில டேவிட் பீரிஸ் ஆட்டோ கம்பெனியினுடைய ஆட்டோமொபைல்ஸ் இதை வந்து அதாவது உருவாக்கம் செய்றாங்க, அதாவது மீள் உருவாக்கம் செய்றாங்க. அதே நேரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வாய்ஸ் கமாண்டர்ஸ் காணப்படுகின்றது. அதே நேரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா த்ரீ சிக்ஸ்டி கேமரா இருக்கிறது. இது மட்டும் இல்லாம இன்னும் பல சிறப்பியல்புகளை கொண்டிருக்கிறது தான் இந்த bike எக்ஸ் பிப்டி ஃபைவ் இந்த அழகான வாகனம். இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு குடும்பம் ஒரு குடும்பத்தினருக்கு வந்து அழகான முறையில பயணம் செய்யக்கூடிய ஒரு வாகனமாக காணப்படுகிறது. இன்றைய தினத்துல நீங்க இந்த வாகனத்தை கொள்வனவு செய்யலாம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு கோடியே ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாயில இருந்து நீங்க இந்த வாகனத்தை கொள்வனவு செய்து கொள்ளக்கூடியதா இருக்கும்.
வணக்கம். நம்ம வந்து யூரோ மோட்டார்ஸ். நாங்க கொழும்புல கொலம்போ சிக்ஸ் கிருலப்பனையிலிருந்து தான் இருக்கிறோம். நம்ம ஆஃபீஸ், ஹெட் ஆஃபீஸ். நீங்க பாத்தீங்கன்னா நம்ம இன்றைக்கு த்ரீ டிஃப்ரெண்ட் மாடல்ஸ், மூணு மாடல்ஸ் நாங்க அறிமுகப்படுத்துறோம். ஃபர்ஸ்ட் மாடல் வந்து நம்ம லைட் வெஹிக்கல் டாங்ஃபெங்.
அனைத்து வணிக ஆவணருக்கும் புதிய வாகனங்களை கொள்வனவு வாய்ப்பாக இன்றைய நாள் அமைந்தது.
இது வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறு சிசி, அஞ்சு கியர் உள்ள ஃபுல் மல்டி ஃபங்க்ஷன் ஸ்டீரிங் உள்ள வண்டி.
யாழ்ப்பாணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு யாழ் மோட்டோவெளியில் சிறப்பாக விருதுதாராகிய இன்று கண்காட்சியானது வைத்திய கண்காட்சியானது இடம்பெற்று அதில் ஆண்டு காலமாக இலங்கையில் தனித்துவமாக முன்னணியாக யூரோ மோட்டர்ஸின் பிரம்மாண்டமான காட்சியாக இங்கே காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது.
இது லைட் வெஹிக்கல் தான் விழும். உங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோ போட்டு லோட் போட்டு போகலாம். கம்ஃபர்டபுளான ஒரு லாரி ஒன்று தான் இது. இது நம்ம புதுசா அறிமுகப்படுத்துறோம் G A C double cab T nine. இது வந்து ஃபுல் ஃபங்க்ஷன், உங்களுக்கு தேவையான ஆல்கேட் சகல ஆப்ஷன்ஸும் இருக்கு. எட்டு ஸ்பீட் கியர் பாக்ஸ் கூட டூ லிட்டர் இன்ஜின் ஒன்று டர்போட வரும்.
எனவே யாழ் மக்களே, உங்களுடைய பயணத்தை சிறப்பாக்கி உங்களுடைய euro மோட்டர்ஸோடு நீங்கள் இணைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது.
Turbo common rail Euro five standard diesel தான் வரும். அப்போ உங்களுக்கு சன்ரூஃப், உங்களுக்கு electric seat, wireless charging, eleven inch display with sound system எல்லாம் ஃபோர் வீல் டிரைவ், ரைட்.
உங்களுக்கு தேவையான வாகன உதிரிபாகங்களையும் பெற்றுக் கொள்ளக்கூடிய இடமாக உங்களுடைய euro Motors காணப்படுகிறது. எனவே உங்களுடைய பயணங்களை அழகாக்கிட உங்களுடைய யூரோ மோட்டார்ஸோடு நீங்கள் இணைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
அப்ப இதுக்கு கிட்டத்தட்ட நம்ம அஞ்சு வருஷம் வாரண்டி தருவோம்.
இன்றைய நாளும் A A C T nine மற்றும் M போன்ற வாகனங்களையும் உங்களது பார்வைக்காக உங்களுடைய யூரோ மோட்டார்ஸ் காட்சிப்படுத்தியுள்ளார்.
அஞ்சு வருஷம் ஒரு லட்சம் கிலோமீட்டர் வாரண்டி வரும். இதுதான் நமக்கு பொறுத்ததுக்கு புது மாடல். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம ஜேஏசி டபுள் லாரி இருக்கு. இது வந்து ஹெவி வெஹிக்கல் கேட்டகரிக்கு தான் விழும். இது வந்து பன்னெண்டு அடி, பன்னெண்டு அடி. இதுக்கும் அஞ்சு கியர், ரெண்டாயிரத்தி எட்நூறு சிசி காமன் ரயில் இன்ஜின் ஒன்று தான் வரும். இதுக்கு நம்ம கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் இல்லைன்னா ஒரு லட்சம் கிலோமீட்டர் வாரண்டி தரும். இது வந்து ஹெவி வெஹிக்கல். இதுக்கும் உங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோ லோட் போட்டு கம்ஃபர்டபுளா ஓடலாம். இந்த லாரில டாங்ஃபெங்க்கும் ஜேஏசி லாரிக்கும் ரெண்டுக்கும் மேனுவல் ஃபைவ் ஸ்பீட் கியரோட க்ரூஸ் கண்ட்ரோல் சிஸ்டம் வரும். அது உங்களுக்கு கம்ஃபர்டபுளா ஒரு ரிலாக்ஸா வண்டி ஓட்டிக்கிட்டு போகலாம்.
வணக்கம் அண்ணா, நான் வந்து சிங்கர் கொம்பன்ல இருந்து கேட்கிறோம், சங்கான சிங்கர் பிரான்ச்லேருந்து. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் லேம் மாஸ்டர் இருக்குதுண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டு லட்சத்தி இருபத்தி ஆயிரத்துலேருந்து இருக்குது. மற்ற வியட்நாம் மண்டலம் இருக்குது, லேம் மாஸ்டர் அப்படியும் இருக்குது. மற்ற இதை விட புறமா சொன்னால் ஜோண்டிகாரண்ட டிராக்டர் இருக்குது. வாங்க பாப்போம் அதையும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்பது லட்சத்துலேருந்து இருக்குண்ணா, எண்பது லட்சம் இருக்குது. இது வந்து ரொட்டர் வீல் வந்து ஃப்ரீ ஃப்ரீயாக வரும் உங்களுக்கு. இது இது இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எழுபத்தஞ்சு லட்சம். இதை விட மற்ற டூ வீலில் இருக்குது. அது அப்படி உள்ளூர் பாம்பாங்க இருக்குது. இதுன்னு சொன்னால் ஐம்பத்தேழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வருது. இதை விடனா சங்கான சிங்கர் கொம்பனில் இருக்குது. அங்கே வந்தோன்னு சொன்னால் நீங்கள் லீசிங்குக்கும் எடுத்துக்கொள்ளலாம். இதை விட நிறைய சாமான் இருக்குது. மோட்டார் bike இருக்குது, மற்ற டிராக்டர், லேம் மாஸ்டர். இதை விட உங்களோட வீட்டு தேவையான வீட்டு தளபாடங்கள், மற்ற குளிர்சாதன பெட்டிகள் அனைத்தையும் வந்து எடுத்துக்கொள்ளலாம். எங்கள் நம்பர் வந்து சைபர் ஏழு ஏழு இருநூற்றி இருபது எண்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு. இந்த நம்பருக்கு கால் பண்ணால் உங்களுக்கு வீட்டையே ஃப்ரீயாக டெலிவரி செஞ்சு விடுற வசதிகளை நாங்கள் செஞ்சிருவோம். இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம்.